இப்பெல்லாம் யாரு சாதி பார்க்கறான்? பார்க்கறதே கிடையாது. கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு கண்ணாடியை ஒண்ணு போட்டுக்கிட்டு பொய்யா சொல்றீங்கடா நீங்க, இப்படியே வந்து கருத்து சொல்றாங்க கமெண்ட்ல. எல்லாம் சகோதரத்துவத்தோட இருக்கிறாங்க. நீ சும்மா சும்மா சாதி சண்டையை மூட்டி விடுற, நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டு. அதாவது சாதி சண்டை வேணாம், சகோதரத்துவமா இருங்க, சமத்துவமா இருங்க, சனாதன பிடியில போய் சிக்கிடாதீங்க, சாதி மதவெறியில நம்ம போய் சிக்கிடக்கூடாது, அண்ணன் தம்பியா நம்ம பழகணும், சகோதரத்துவம் இருக்குன்னு சொல்ற நம்மளை பார்த்து சாதி முதல்ல தூண்டி விடுறாங்களாம். ஏன்னா யாரும் சாதி பார்க்கறது இல்லை, நம்ம தான் அதை தூண்டி விடுறோமா, அப்படிதான் சொல்றாங்க. ஒரு வீடியோ நான் போடுறேன். அந்த ஒரு அழகான கலைஞர், ரொம்ப ஏன் அழகான கலைஞர் அப்படின்னா மண் சார்ந்த கலைஞர்கள் எல்லாம் நம்ம அழகாக தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா அற்புதமான கலைஞர்கள் MRK அப்படின்னு ஒரு கலைஞன், அந்த கலைஞன் கொடுத்த ஒரு வாக்கு மூலம் அந்த வீடியோ பாருங்க. இன்னும் முக்கியமான ஒரு தகவலை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இன்னைக்கு சொல்றேன், எங்க அப்பா மனசு நொந்துட்டார். இனிமேல் சேவை வேணாமியா, யாருமே வேணாமியா. 10 ஏழை குழந்தைகளை படிக்க வையா, அது போதுங்க. நீ குற்றவாளி, இதெல்லாம் தெரியணும்னே உங்களுக்கெல்லாம். எம்கேஆர் சொல்றது இதெல்லாம் தெரியும். நீங்க லேசு நினைக்கிறீங்க எல்லாமே. அங்கே அன்பாலயம் நடத்த லேசு கிடையாது அண்ணே. அங்கே இருக்கிற ஆள் ஊரம் சாதியை பார்த்து பழகுறேன். வயசான காலத்துல உனக்கு என்ன சாதி? சாதி உன்னை காப்பாத்துமா? நீ என்ன சாதி, நீ என்ன சாதி விசாரிச்சு அவங்ககிட்ட பேசுறது கிடையாது. ரெண்டு பெரிய ஆள் ஒரே சாதி இருந்தால் இங்கிட்டு சேர்ந்துக்கிறது, இங்கே தனியாக உட்காந்துக்கிறது, இதுதான் தேவையில்லை. 10-100 ஏழை குழந்தைகளுக்கு வண்டியை சைக்கிளை படிக்க வைக்கிறேன். உயிர் உள்ள வரை ஏதாவது ஒன்று செய்வேன். எல்லாரும் நல்லா இருங்க. ஏன்னா மன வேதனை.
அந்த மனுஷன் அவன் சுயமா உழைச்சி ராத்திரியெல்லாம் கண் முழிச்சு காட்டு கத்து கத்தி தொண்டை வலிக்க வாயில ரத்தம் வர வலிக்க நடிச்சு பேசி வரக்கூடிய 5 10 சேமிச்சு 45 லட்ச ரூபாய் போட்டு ஊட கட்டி கொடுத்து சில பேர் உள்ள விட்டா அவன் அங்க என்ன பண்றான், குடிச்சு விட்டு கஞ்சா குடிச்சு விட்டு பொண்டாட்டியை அடிக்கிறது, இவன் வந்தா சாதியை சொல்றது, ஒரு அன்பாலயம் அப்படிங்கிற ஒரு ஆசிரமத்தை கட்டி முதியவர்கள் எல்லாம் அந்த கைவிடப்பட்ட முதியவர்களை கொண்டு வந்து சொந்தமா சாப்பாடு போட்டு பராமரிச்சுட்டு இருக்கிறார் இந்த கலைஞன். எவ்வளவு பாராட்டுக்குரிய விஷயம் பாருங்க. நம்மளாம் பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த கலைஞன் வந்து உண்மையாகவே செய்யறார். இவன் தான் மனுஷன். ஆனா அங்க என்ன நடந்துச்சு, அவர் என்ன சொல்றாரு, இந்த சாதி அந்த சாதி பாக்குறான், எங்க சாகர வயசுல நாளைக்கு செத்து போயிடுவான், நாளைக்கு சாகரனுக்கு சாதி உணர்வு முக்கியமா இருக்கு. சாப்பிட்ற இடத்துல இவன் உட்கார்றதில்ல, அவன் சாப்பிட்ற இடத்துல இப்படி உட்கார்றதில்ல. இந்த வீடியோ வந்து ஒரு உதாரணத்துக்காக தான் நம்ம பேசுற மேட்ரு இது மட்டும் இல்ல, இல்ல உங்களுக்கு சாதியெல்லாம் யாரு பாக்குறாங்க இப்ப அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்கல்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நம்ம எதுக்காக இப்ப போடுறோம் அப்படின்னா, கடலூர்ல குறிஞ்சிப்பாடி பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பலவாணன் பேட்டையில ஒரு சாதி கலவரம் தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. சோசியல் மீடியாவிலையும் அல்லது பாலிமர் சேனல் உட்பட பல மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்ட மக்கள் மேலே ஒரு வன்மத்தை தூவி யார் பாதிப்பு ஏற்படுத்தினானோ அவனுக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குது அப்படின்ற மாதிரியான செய்திகள் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படின்னா, முருகவேல் அப்படிங்கிற ஒரு நபர் உண்மையாவே பயங்கர சாதி வெறி, அவர் மேல பல வகையான வழக்குகள் இருக்கு, நிறைய சட்டத்துக்கு புறம்பான செயல்களை ஈடுபட்டிருக்க அந்த ஆளு, நிறைய வழக்குகள் இருக்கு. ரோட்ல வண்டி ஓட்டிட்டு போயிருக்கும்போது அந்த பெண்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த பெண்களை சாதி சொல்லி ரொம்ப கேவலமான வார்த்தைகளை பேசி உரிமையில பேசி அவன் வண்டி ஓட்டிட்டு போயிருக்கிறான். அங்க பக்கத்துல இருந்த லட்சுமிகாந்தன் அப்படிங்கிற ஒரு நபர் அவங்க வீட்டுக்கிட்ட போய் இப்பெல்லாம் பேசலாமா, என்னப்பா இப்படி பேசுற, பெண்கள்கிட்ட போய் இப்படி நடந்துக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, நான் அப்படி தான்டா பேசுவேன், உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு இவன் முருகவேல் சொல்லியிருக்கான். அப்ப லட்சுமிகாந்தன் என்ன பண்ணியிருக்கான், நீ தவறாவும் பேசுவ, நான் எப்படி உன்னை விடுறது அப்படின்னு. அப்ப முருகவேல் என்ன பண்ணியிருக்கான், போதையில இருந்திருக்கான். போய் வீட்டுல இருந்த ஆயுதத்தை எட்டுன்னு வந்து அருவா எட்டுன்னு வந்து லட்சுமிகாந்தோட தலையை வெட்டியிருக்கான். அங்கங்க நிறைய வெட்டு, கையை காலு நிறைய இடத்துல வெட்டாயிருக்கு. இப்ப இதை பார்த்தோன்னே அந்த லட்சுமிகாந்தனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களும் அந்த பசங்களும் சும்மா இருப்பாங்களா? அவங்க போய் ஒரு கை கலப்பு ஏற்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, லட்சுமிகாந்தன் மட்டும் கிடையாது, இப்ப நிறைய தம்பிகள் மேல அந்த முருகவேல் அப்படிங்கிற சாதி வெறிய அருவாளால வெட்டியிருக்கான். இப்போ லட்சுமிகாந்தனும் சில தம்பிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆயிருக்கிறாங்க. அதே மருத்துவமனையில ஹாஸ்பிட்டல்ல இந்த முருகவேலும் போய் அட்மிட் ஆகுறான். சில சமரசம் பேச்சுவார்த்தைக்கு இழுப்பாங்க. ஏன்னா அந்த சாதி வெறியர்கள் என்ன பண்ணுவான்னா, பண்ற கலவரத்தெல்லாம் பண்ணிடுவான், அருவா எடுத்து வெட்டிடுவான், பயங்கரமான சேதத்தால ஏற்படுத்திடுவான். ஏற்படுத்திட்டு வாங்க சமரசம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த காலம். இப்ப கொஞ்சம் அரசியல் விழிப்புணர்வு இருக்கிறதுனால இந்த தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, யாரு முருகவேலு அந்த கோஷ்டி அவங்கள கூட சேர்ந்து கலவரம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களாம் அதே ஹாஸ்பிட்டலில் படுத்துருக்குறாங்க. சும்மா போய் படுத்துக்கிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, லட்சுமிகாந்தா, ராபர்ட், ராஜமூர்த்தி அப்படிங்கிற இந்த 3 பேர் மேலையும் 17 செக்ஷனுக்கு மேல பொய் வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. யார் பதிவு பண்ணது? அந்த பகுதியோட காவல்துறை. காவல்துறை எப்பவுமே எளிய மக்கள்கிட்டயோ அல்லது உழைக்கக்கூடிய அந்த வர்க்கத்து மேலேயோ அல்லது வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள் மேலேயோ அக்கறையெல்லாம் காட்டாது. அவங்களோட நலன்லாம் கவனம் போகாது, அல்லது அவங்க பக்கம் நியாயம் இருக்கா அப்படின்னு எல்லாம் பார்க்காது. கண்ணை மூடிக்கிட்டு இந்த முருகவேல் போன்ற சாதி வெறியர்களுக்கு தான் துணையா நிற்கும் காவல்துறை. எல்லா காவல்துறையும் இல்லை, நான் ஒவ்வொரு வீடியோல சொல்லிட்டே இருக்கேன். நீங்க உடனே என்ன பண்றீங்க, ஒரு அரசுல ஒரு சின்ன ஓட்டை இருந்ததுன்னா, அரசு துறையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா உடனே தமிழ்நாடு அரசை முழுக்க நம்ம கேள்வி கேட்கறத நினைச்சிட்டு இருக்கீங்க. அது உங்களோட புத்தி, நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு சில காவலர்கள் என்ன பண்றா, இந்த சாதி வெறி முருகவேலு போன்ற நபர்களுக்கு துணையா இருக்கிறாங்க. இவன் சாதியை சொல்லி திட்டுறான், பாதிக்கப்பட்ட அந்த மக்கள், அந்த பெண்கள் இந்த சொல்லுக்காகவே வன்கொடுமை பிரிவுல அந்த முருகவேல் மேல நீங்க PCR வழக்கு போடணும். இதை தட்டி கேட்க போன லட்சுமிகாந்தன் மேல கொடூரமா தாக்குதல் பண்றான், அதுக்கு தனியாக வழக்கு போடணும். இப்படி பல வகையான பிரிவுகள்ல முருகவேல் மேல போடாம என்ன பண்ணிருக்காங்கன்னா லட்சுமிகாந்தன் உட்பட அந்த 3 பசங்க மேல போட்டிருக்கிறாங்க. இப்படி பார்க்கலாமே, ஒருவேளை பாதிப்பின் அடிப்படையில் நாங்க வழக்கு போட்டிருக்கிறோம் அப்படின்னா பாதிப்புனா என்ன? ரத்தம் வர்றது பாதிப்பா, அல்லது அந்த பாதிப்புக்கு காரணமாக இருந்தவர்கள், மூளையாக செயல்பட்டவர்கள், அங்கிருந்து நம்ம ஆரம்பிக்கலாமா? எப்படி எடுத்தோடனே அப்படி பார்க்கறது? இப்ப முருகவேலுக்கு ஒரு சின்ன சிராய்ப்பு இருக்கு, அவன் காயம் இருக்கு, அது மறுக்க முடியாது. ஆனா பாதிப்பு அதிகமா யாருக்கு? முருகவேலு பாத்தீங்கன்னா கண்ணெல்லாம் வெட்டுப்பட்டிருக்கு, தலை வெட்டப்பட்டிருக்கு, காலு வெட்டப்பட்டிருக்கு. அங்க ஒரு தம்பிக்கு தலையெல்லாம் பல இடத்துல வெட்டப்பட்டிருக்கு. இன்னமும் இங்க என்ன பேசுறாங்க? யாரும் சாதி பார்க்கறது இல்ல. இந்த கேடு கெட்ட சமூகத்துல ஒரு திருமணமோ திருவிழாவோ எந்த கொண்டாட்டத்தையும் தலித் மக்கள் முழுமையா கொண்டாட முடியல. நல்லா பாருங்க, மதுரையில ஒரு பையன் இந்த திருமணம் செஞ்சிருக்கிறான், அங்க ஒரு ஊர்வலம் போயிருக்கிறான், அங்க தாக்குதல் நடத்துறாங்க. உத்தரப்பிரதேசத்துல ஒரு பையன் குதிரையில போயிருக்கிறான் திருமணம் பண்ணி. நீ வந்து இந்த சாதிக்கார எப்பரா நீ குதிரை போலாம், அவனை அடிச்சு உதச்சி அந்த அந்த கல்யாணம் அந்த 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 நிகழ்வை வந்துட்டு கேவலமான ஒரு இடமா கலவர காடா அந்த சங்கி கும்பலாம் பரவி இருக்கிறாங்க. ஆவுன்னா நம்ம வடநாட்டில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச பீகார்ல நடக்கக்கூடிய சாதி பிரச்சனை பற்றி பேசுவோம். இங்க இருக்கக்கூடிய ஒரு என்ன அரிய வகை முற்போக்காளர்கள் இங்க இருக்கக்கூடிய சாதி பிரச்சனை எல்லாம் பேசவே மாட்டான். தமிழ்நாட்டிலையும் சாதி பிரச்சனை இருக்கு, தமிழ்நாட்டிலையும் தீண்டாமை இருக்கு, தமிழ்நாட்டிலையும் சாதி அடக்குமுறை ஒடுக்குமுறை இருக்கு. இதை பேசாம யூபியில் இருக்கக்கூடிய செய்தியை மட்டும் பேசினா நீயும் ஒரு வகையான மனநோயாளி தான். சாதியவாதத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சனாதன சங்கி தான். சனாதனம் அப்படிங்கிறது வேற ஒண்ணும் கிடையாதுங்க. சாதியில் இருக்கக்கூடிய அந்த நுணுக்கமான பாகுபாட்டை தீண்டாமையின் வழியாக உயிர்ப்போட இருப்பதுதான் சனாதனம். 2000 ஆண்டுகளாக உயிரோட இருக்கு. ஏன் உயிரோட இருக்கு? சாதியின் வழியாக, அந்த சாதியில் இருக்கக்கூடிய அந்த ஏற்றத்தாழ்வின் வழியாக, தீண்டாமையின் வழியாக, நீ கீழே நான் மேலே அப்படிங்கிற வழியாக. அப்போ அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும், மேல்மட்டம் அடிமட்டம் வரைக்கும். இப்போ நான்லாம் சாதி பார்க்கறதில்ல அப்படின்னு சொன்னாலும் என்ன பண்ணுவான் அப்படின்னா, எனக்கு கீழே ஒரு சாதி இருக்கா, கடைக்கோடியில பாருங்க, உடனே பல்லன் பறையன் மட்டும் வந்து நின்றாதீங்க. அப்போ போவாங்க, நீங்க கொரவனுக்கு போங்க, கொரவன் பண்ண நரி கொரணுவான், நரி கொரணுவான், வேற போயிட்டே இருப்பான்.
போயிட்டே இருக்கும், கீழே போயிட்டே இருக்கும். அங்க போயிட்டு ஆனா பெண்ணா அப்படின்னு வரும். அந்த பெண்ணுன்னு பார்க்கணும்னா பெண்ணா குழந்தைகளா அப்படின்னு வரும். அந்த குழந்தைகள்ல ஆண் குழந்தைய பெண் குழந்தைய வரும். அப்போ இந்த பாகுபாடு தீண்டாமை எங்கிருந்தா கட்டமைக்கப்பட்டதுன்னா சனாதனத்தின் பிடியிலிருந்து கட்டமைக்கப்பட்டது. அப்ப இந்த சாதி ஒழிஞ்சுதுன்னா, இந்த தீண்டாமையும் இந்த சாதிய பாகுபாடும் இதுல ஒழிஞ்சுதுன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணும், சனாதனம் ஒழிஞ்சு போகும். அவ சனாதனவாதிகள் இதெல்லாம் கண்டிக்க மாட்டான், ரொம்ப சேஃபா உட்காந்துட்டு இருப்பான். இந்துக்களே ஒன்று போடுங்கன்னு சொல்லிட்டு எங்கேயோ கூப்பாடு போட்டுட்டு இருப்பான். இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்துட்டு மேல்பாதி கிராமத்துல ஒரு பிரச்சனை வருதா, வாங்கடா நம்மள இந்துக்கள்ரா அப்படின்னு சொல்ல மாட்டான். ஒரு சாதி இந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை அடிச்சான் அப்படின்னா அந்த சாதி இந்து கிட்ட போய் காதை திருகி, டே டே நானும் ஹிந்து, நீயும் இந்து, நான் அவனும் இந்து தான்டா, எப்படா நம்ம அண்ணன் தம்பி எப்படா அடிக்கலாம் அப்படின்னு இவன் அவனுங்களுக்கு கிளாஸ் எடுக்க மாட்டானுங்க. யாருடா அவன் கிளாஸ் எடுப்பான்னா நம்ம ஆட்களுக்கு வந்து எடுப்பான். என்ன, சும்மா இருக்கிற சமூகத்துல நீ வந்து சாதி மோதல தூண்டி விடுற, புகைச்சல இருக்கக்கூடிய இடத்துல எண்ணெயை வள்ளி விடுறனாமா கொழுந்து விட்டு எரியறதுக்கு. அப்பாவி பசங்க மேல தாக்குதல் ஏற்படுத்துறான், இன்னைக்கு வெட்டிட்டு இருக்கிறான். ரோட்ல ஒரு பெண்கள் நிக்க முடியறதில்ல, சாதி பேரை சொல்லி திட்டுறான், அவன் மேல வழக்க போடுங்கடான்னா எவன் வெட்டுப்பட்டானோ, எவன் பாதிக்கப்பட்டானோ, எவன் தாக்குதல் உள்ளாக்கப்பட்டானோ அவன் மேலேயே வழக்க போடுறது அப்படின்னா உண்மையாகவே நிகழ யாரு சாதி பாக்குறா? யாரு பாக்குறா?